Hello everyone, welcome back. In a clear blue sea, many fish lived happily. தெளிவான நீலக்கடலில் பல மீன்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தன. There were big fish, small fish and colorful fish. அங்கே பெரிய மீன்கள், சிறிய மீன்கள் மற்றும் வண்ணமயமான மீன்கள் இருந்தன. Among them was a small white fish named Lumi. அவற்றுள் லூமி என்ற பெயருடைய ஒரு சிறிய வெள்ளை மீனும் இருந்தது. Lumi was curious and careful. Lumi ஆர்வமும் எச்சரிக்கை உணர்வும் கொண்டதாக இருந்தது. She loved to explore coral reefs and sea plants. அவள் பவளப்பாறைகளையும் கடல் தாவரங்களையும் ஆராய்வதை விரும்பினாள். Every morning she swam slowly and watched everything around her. ஒவ்வொரு காலையிலும் அவள் மெதுவாக நீந்தி தன்னை சுற்றியுள்ள எல்லாவற்றையும் கவனிப்பாள். One day Lumi saw something strange near the rocks. ஒரு நாள் லூமி பாறைகளுக்கு அருகில் ஏதோ ஒரு விசித்திரமான பொருளை கண்டாள். It looked like a thin web floating in the water. அது தண்ணீரில் மிதக்கும் ஒரு மெல்லிய வலை போல தெரிந்தது. It was silent and did not move. அது அசைவற்று அமைதியாக இருந்தது. The other fish were excited. மற்ற மீன்கள் உற்சாகமடைந்தன. This is new, said a yellow fish. இது புதிதாக இருக்கிறது என்று ஒரு மஞ்சள் நிற மீன் கூறியது. Let us swim through it, said another fish. நாம் இதன் வழியாக நீந்தி செல்வோம் என்று மற்றொரு மீன் கூறியது. But Lumi felt uneasy. ஆனால் லூமிக்கு ஒருவித பதட்டம் ஏற்பட்டது. She noticed that the web had tight holes. அந்த வலையில் இறுக்கமான துளைகள் இருப்பதை அவள் கவனித்தாள். She also saw a crab struggling near it. அதன் அருகே ஒரு நண்டு தவித்துக் கொண்டிருப்பதையும் அவள் கண்டாள். Lumi swam closer and asked. Lumi நீந்தி அருகில் சென்று கேட்டாள், What happened to you? உனக்கு என்ன ஆச்சு? The crab replied sadly, I am stuck. I cannot move. அந்த நண்டு சோகமாக பதிலளித்தது, நான் மாட்டிக்கொண்டேன், என்னால் நகர முடியவில்லை. Lumi understood the danger. Lumi ஆபத்தை புரிந்து கொண்டாள். She swam fast to other fish and warned them. அவள் மற்ற மீன்களிடம் வேகமாக நீந்தி சென்று அவர்களை எச்சரித்தாள். This is not a game. It is a net. It traps us. இது ஒரு விளையாட்டு அல்ல, இது ஒரு வலை. இது நம்மை பிடித்துவிடும். Some fishes listened and swam away, but a few did not listen and got caught. சில மீன்கள் கேட்டு நீந்தி சென்றன, ஆனால் சில மீன்கள் கேட்கவில்லை, சிக்கிக் கொண்டன.
Lumi had an idea. She called the sharp-toothed fish and the strong turtle. லூமிக்கு ஒரு யோசனை தோன்றியது. அவள் கூர்மையான பற்கள் கொண்ட மீனையும் வலிமையான ஆமையையும் அழைத்தாள். Together they bit, pulled and pushed the net. அவை ஒன்றாக கடித்து இழுத்து வலையை தள்ளின. Slowly the net tore. The trapped fishes and the crab were free. மெதுவாக வலை கிழிந்தது. சிக்கிய மீன்களும் நண்டும் விடுதலை பெற்றன. Everyone thanked Lumi. From that day they learned an important lesson. அனைவரும் லூமிக்கு நன்றி தெரிவித்தனர். அன்றிலிருந்து அவர்கள் ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக்கொண்டனர். Being careful is better than being curious without thinking. யோசிக்காமல் ஆர்வமாக இருப்பதை விட கவனமாக இருப்பது நல்லது. Thank you so much for watching. Please subscribe and hit the bell icon. Thank you.